அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்று காலை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கை என்பது தமிழகத்தினுடைய அரசியல் களத்தில் மிக முக்கியமான அறிக்கையாக பார்க்கப்படுகிறது. அதற்கான காரணம் என்னன்னா, அப்படியான ஒரு விடயம் அது இனியும் பொறுக்க முடியாது. இன்னும் 10 நாட்களுக்குள் இடஒதுக்கீடு கொடுத்தாக வேண்டும். வன்னியர்களுக்கான 10.5% உள் இடஒதுக்கீட்டினை எந்த தடையுமின்றி கொடுக்கலாம். உரிய தரவுகளை திரட்டி சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டி தமிழகத்தினுடைய அரசு கொடுப்பதற்கான அத்துணை அங்கீகாரமும் உரிமையும் இருக்குன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லி 1188 நாட்கள் ஆகிறது. இதோடு 1188 நாட்கள், கிட்டத்தட்ட 3 வருஷத்தை தாண்டிடுச்சு. இது வரைக்கும் என்ன பண்றீங்க? இன்னைக்கு சொல்றீங்க எங்களுக்கான அதிகாரம் கிடையாது, மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் அதிகாரம் உண்டுன்னு சொல்றீங்களே. அப்ப உச்சநீதிமன்றம் வந்து இந்த தீர்ப்பு கொடுத்ததற்கு பின்பாக 3 மாதம், 6 மாத காலம், 11 மாத காலம், 13 மாத காலம்னு சொல்லிட்டு எதுக்கு நீங்க டைம் எடுத்துக்கிட்டீங்க? தோ தரவுகளை திரட்டுறோம், தா தரவுகளை திரட்டுறோம்னு சொல்லிட்டு இன்னும் இந்த இனத்தை ஏமாத்திட்டு இருக்கிறீங்களான்னு சொல்லிட்டு ஒரு காட்டமான அறிக்கையை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். யோசிச்சு பாருங்க, எந்த தடையும் இல்லை, எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்க தாராளமா சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டி வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றமே சொல்லிடுச்சு. இனிமேட்டு யார் வந்து சொல்லணும்? மேல இருக்க கடவுளை இறங்கி வந்து சொல்லணுமான்னு தெரியல. அதுக்கு தான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு, அவர் திட்டமிட்டு வன்னியர்களை புறக்கணித்து வன்னியர்கள் வாழ்விலே முன்னேற்றம் அடையக்கூடாது என்பதற்காக, கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பிலே பின்தங்கியே இருக்க வேண்டும் என்பதற்காக திமுகவினுடைய அரசு இத்தகைய கொடும் செயலை செய்து கொண்டிருக்கிறதான்னு சொல்றாங்க. தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட ஆணையம் இடஒதுக்கீடு வழங்குவதற்கான காலம் நீட்டிப்பு செய்து கிட்டத்தட்ட 11ஆம் தேதியோட, வர 11ஆம் தேதியோட அந்த கால நீட்டிப்பு என்பது முடியுது. டைம் கேட்டுட்டே இருந்தாங்க இல்லையா, அந்த டைமே முடியுது. இனியும் தாமதிக்க கூடாது. இன்னும் என்ன பண்ண போறீங்க? அப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பின்புதான் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட வேண்டும் என்கிற அவசியம் இருந்தால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 69% இடஒதுக்கீட்டினை உடனடியாக கழிச்சுட்டு போங்க. என்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறோம் அன்னைக்கு கொடுத்துட்டு போயிடுவோமே. இந்த சாதி இழிச்சவாய சாதி, இந்த சாதி உங்களுக்கு ஓட்டு போடுற சாதி, இந்த சாதி உங்களுக்கு கொடி பிடிக்கிற சாதி, இந்த சாதி உங்களுக்கு கோஷம் போடுற சாதி, இந்த சாதி உங்களுக்கு தேர்தல் நேரத்தில் பின்னாடி பிரச்சார வாகனத்தில் வரக்கூடிய சாதி, இந்த சாதி உங்களுக்கு எல்லாமே பேசும். இந்த சாதி சுய சாதிக்காரனை எழுத்து பேசுறதுக்கு நீங்க முழுமையா அவர்களை தயார் செய்வீங்க. ஆனா இந்த சாதி, இந்த வன்னிய சாதி, தமிழகத்தினுடைய மிக பெரும்பான்மையான இந்த வன்னிய சாதி பின்தங்கியே இருக்கணுமா? என் வீட்டில் இருக்கவன் படிக்க வேணாமா? என் வீட்டில் இருக்கவன் நாளைக்கு நல்ல ஒரு வேலைக்கு போவானாமா? என் வீட்டில் இருக்கிறவன் அரசாங்க வேலைக்கு போவானாமா? என் வீட்டில் இருக்கிறவனும் ஒழுகாத வீட்டில் இருக்க வேண்டாமா? என் வீட்டில் இருக்கிறவனும் 4 வேளை கஞ்சி 3 வேளை கஞ்சி நல்ல முறையில் குடிக்க வேணாமா? என் வீட்டில் இருக்கிறவனும் இது சமுதாயத்தில் வீர்நடை போட வேண்டாமா என்கிற ஒரு பெரும் கேள்வி இந்த இடஒதுக்கீடு கொடுக்காததனால் கேள்விக்குறியாகவே தான் இருக்கிறது. எனவே தமிழகத்தினுடைய அரசு இன்னும் 10 நாட்களுக்குள் விரைந்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டினை கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு காட்டமான அறிக்கையை pmkவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூறியிருக்கிறார். இனிமேட்டு எங்களை வஞ்சிக்காதீங்க, எங்களால் முடியல. எடப்பாடி கொடுக்கிறாரு, குறிப்பிட்ட அந்த ஒரு நாட்களுக்குள்ளாக அவ்வளோ அப்ளிகேஷன் ஃபார்ம் போடப்படுது, அவ்வளோ அப்ளிகேஷன் ஃபார்ம் டிகிரிக்கும் மருத்துவத்துறைக்கும் போடப்படுது. எல்லாம் நிர்மூலமானது, எல்லாம் நிர்மூலமானது. எங்கள் வாழ்க்கையே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே இந்த சமுதாயம் தலை நிமிர வேண்டும் என்றால் எங்களுக்கான இடஒதுக்கீட்டினை உடனடியாக இந்த அரசாங்கம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.